புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடியில் வீட்டின் முன் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவனை தெருநாய் கடிக்கும் சிசிடிவி காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் துர்கா மகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் துர்கா மகேஸ்வரன், என்ன நடந்தது? தற்போது சிறுவன் எப்படி இருக்கிறான்?
வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி பெரிய கடை வீதி பகுதியில வசித்து வர்றவரு சுக்கூர். இவரோட
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களும் உங்களுக்கு வருமானம் வேணுமா? இங்க ஒருத்தர் கோழி பண்ண வச்சு மாசம் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
மகன் நாலு வயதான அஃப்ரான். அஃப்ரான் வந்து அப்பகுதியில இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில யூகேஜி படிச்சுட்டு இருக்காரு. இந்த நிலையில கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி அவர் வீட்டுக்கு அருகில, அதாவது வீட்டுக்கு முன்னாடி அவர் விளையாண்டு இருந்ததா சொல்லப்படுது. அந்த நிலையில அந்த பகுதியில திரிஞ்ச தெருநாய் ஒண்ணு திடீர்னு சிறுவனை வந்து துரத்தி வந்து கீழே தள்ளி ஆஹ் அவரை வந்து வலது கன்னத்துல கடிக்கிறதா ஒரு காட்சிகள் வந்து சிசிடிவி காட்சிகள் வெளியாயிருக்கு. ஆஹ் இந்த இதுல பாத்தீங்கன்னா சிறுவன் கீழே விழுந்த உடனே பக்கத்துல இருந்தவங்க வந்து நாயை விரட்டிட்டு சிறுவனை உடனே மீட்டு இப்ப கரம்பக்குடி அரசு மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. அங்க சிறுவன் வந்து வலது கன்னத்துல பலத்த காயமடைந்த நிலையில ஆஹ் சிகிச்சை பெற்று வர்றாரு. இந்த சிசிடிவி காட்சியில வந்து பாத்தீங்கன்னா சிறுவனை கீழே தள்ளி அந்த நாய் கடிக்கும் போது சிறுவன் கீழே விழுந்து துடிக்கிறத பார்க்கும்போது நமக்கே கண்ணு கலங்குற மாதிரியான ஒரு உணர்வை நமக்கு கொடுக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து க- கரம்பக்குடியில நாயினால பாதிக்கப்படுறவங்க வந்து தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது தொடர்பா பல முறை பேரூராட்சி நிர்வாகத்துக்கிட்ட முறையிட்டும் அவங்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் கரம்பக்குடி பகுதி மக்கள் வந்து தொடர்ந்து முன் வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நீங்க நம்ம மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்தை தெருக்கள்லையும் நெடுஞ்சாலைகளையும் மாடுகள் நாய்கள் சுற்றி திரிகிறதுனால தொடர்ச்சியான விபத்துகள். குறிப்பா சொல்லணும்னா கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி கூட அறந்தாங்கியில சாலையில சுத்திட்டு இருந்த ஒரு மாட்டு மேல மோதி இளைஞர் ஒருவர் சம்பவத்திலே பலியானாரு. இது மாதிரி சாலையில் சுற்றி திரியும் கால்நடைகளால விபத்துகளும் அசம்பாவிதங்களும் நடக்காம தடுக்கிறதுக்கு மாவட்ட நிர்வாகம் உடனடியா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை மாவட்டம் முழுவதுமே பெருமளவுல எழுந்திருக்கு. மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கும் நம்பப்படுது.
விவரங்களுக்கு நன்றி துர்கா மகேஸ்வரன்.